கன்னிராசி நேயர்களே, ஆறாம் வீட்டில் ராகு, 12ஆம் வீட்டில் கேது. என்னடா அது அப்படின்னு மறைவு ஸ்தானாதிபதி மறைவிலே இருக்குது, நல்லது. சர்ப்ப யோகங்கள் தான் தவிர சர்ப்ப தோஷம் இந்த ஆட்டி இல்லை. ஏன்னா தோஷத்தை கொடுக்குற பாம்புகளை பின்னாடியே டாக்டர் மாதிரி போய் சரிப்படுத்திடுறாங்க. திருநீலகண்டம் சரிப்படுத்துறாங்க. குரு பாறை நிரந்தரம் பார்க்க வச்சிடுறாங்க. உங்கள் சம்பந்தப்பட்ட 10ஆம் வீடு மிதுனத்தில் பார்க்க வச்சு அங்கே உட்கார வச்ச குருவை சூரியன் எல்லாம் உட்காந்துருக்காங்கல்ல ஆனி மாதத்தில் மொத்தமாக பார்க்கறது. ஆறாம் வீட்டில் உட்கார்ந்த அந்த சனீஸ்வரனை பார்த்து முடிக்கிறது இல்லை. செவ்வாயும் ஹெல்ப் பண்ணுறார், சனியும் ஹெல்ப் பண்ணுறார், எல்லாம் சேர்ந்து பர்பங்களோடு ஹெல்ப் பண்ணி இத்தனை பேர் பார்வையும் கிடைக்கிறது. இந்த மாதிரி இது வரைக்கும் முன்னாடி எந்த சர்த்து நடந்திருக்கு பார்க்கலாம். சர்ப்பதோஷம் சொல்லிட்டு என்னெல்லாமோ பரிகாரம் பண்ணுவீங்களே, இப்போ பரிகாரம் பண்ணுங்க பார்க்கலாம். கொடுக்குறார், இப்போது சர்ப்ப யோகம் கொடுக்குறார், கவலையே படலை. டேர்னிங் பாயிண்ட்டு. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு பொறுத்த வரைக்கும் எப்போதுமே விழிப்புணர்ச்சியோடு செயல்பட இப்போ தெரிகிறது. இது வரைக்கும் இப்படியே இருந்தவங்களுக்கு உங்களுக்கு பொறுப்போடு செயல்படக்கூடிய மனைவி கிடைப்பா, பொறுப்போடு சொல்லக்கூடிய குழந்தைகள் செயல்படும், பொறுப்போடு செயல்படக்கூடிய பேரண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த தலைமுறை விருத்தியாகும். எப்போதுமே புதன் சொல்லக்கூடிய அந்த கன்னி ஒத்து போயே போகாது, ஒத்து போகிற மாதிரி இருக்கும், போகவே போகாது. அடமென்சி உண்டு. ஏன்னா நக்க நட்சத்திரம் சூரிய நட்சத்திரம் உத்தரம், அடுத்தது பார்த்தோன்னா சந்திரன், அடுத்தது பார்த்தோன்னா செவ்வாய். ஒத்தே வராது. புதனுக்கு இது மூணு ஒத்து வருமா? ஒத்து. ஆனால் ஆச்சரியமாக இருக்கும் பாருங்களேன். இந்த வீட்டில் பெரிய சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் இந்த மாதிரி ஒரு பிளவு இருந்தால் மாதிரி எங்கே பார்க்க அங்கங்கே பிரிஞ்சு இருப்பீங்க, எல்லாம் ஒன்றா இருப்பீங்க. இந்த மாதிரி கடனெல்லாம் உங்களுக்கு கிடையாது. கடன்னு ஒரு பேர் தான், கணக்குக்காக தான் கடன் அப்படி சொல்கிறீங்க. பாருங்கள் நடக்க போகிற விஷயத்தை.